ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்கறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது தெரியும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இருபத்தி எட்டாம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இருபத்தி எட்டாம் தேதி ஏழு மணியோட, ஈவினிங் ஏழு மணியோட, சரிங்களா? இன்னொரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. நாளைக்கு சண்டேன்றனால நான் வீடியோ போட மாட்டேன். பட் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பெயர்கள் கொடுக்குறவங்க தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதிலேயே கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகைங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க, சரிங்களா? ஒரு ஒருத்தருக்காக நம்ம பார்த்துட்டு சொல்கிறனால தான் வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. நிறைய பேர் ரிப்ளை வரலங்கிறீங்க. ஒன்றுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் பல வேலைகளுக்கு இதை செஞ்சுட்ருக்கோம். ஸோ அந்த டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஒரு ஒருத்தருக்கும் ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு ஒருத்தருக்காக பார்த்துட்டு சொல்கிறனால தான் அந்த காலதாமதம் கூட. பட் எல்லாருக்குமே ரிப்ளை வந்துடும். ஒன்றுமே வந்து பயப்பட வேண்டாம். நீங்கள் ரிப்ளை வரலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரிப்ளை வந்துடும், சரிங்களா? ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர்ஸ் தெரியும், இது என்ன மாதிரியான ஒரு ஃபார்மாலிட்டிஸுங்கிறது. நீங்கள் புதுசாக வரவங்க பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த நம்பரில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றி நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்றைக்கே ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்திரையா அவரோட ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கிள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, ரொம்ப முக்கியமான நாள் இன்னைக்கு மாசி மக பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் வந்துட்டு இந்த சத்யநாராயண பூஜைங்கிறது எவ்வளோ பேர்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சத்யநாராயண பூஜைங்கிறது அதை சொன்னாலே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை அது. சக்தி நாராயண பூஜைங்கிறது இது ஒரு விரதம், ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விரதம் இது. இதை நினச்சி நம்ம என்ன கேட்டாலும் கேட்கிற வரங்களை கொடுக்கக்கூடியது தான் சத்யநாராயண விரதம்பாங்க. அவ்வளோ வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுவுமே ஸ்ரீமன் நாராயணன் பெருமாளே தன்னோட வாய்மொழிந்த ஒரு விரதம்னு சொல்லலாம். என்னை நினச்சி யார் வந்து இந்த விரதத்தை இருக்காங்களோ, என்னை நினச்சி யார் அந்த நாள் அந்த பூஜைகளை செய்கிறாங்களோ, அவங்க கேட்குற வரங்களை அப்படியே நான் கொடுத்துட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி நாராயணரே சொன்ன ஒரு விஷயம்தான் இந்த இது. கடவுளே நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். அதனால இன்னைக்கு நாளில் சிம்பிளாக ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு எப்படி வாட்ஸ்அப் இதில் யூடியூப்ல எப்படி மெசேஜ் அனுப்ப எனக்கு தெரியல. உங்ககிட்ட ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்லணும். அஹ் எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் அது பெரிய விஷயமா வரும்னு நினைக்கல. ஏன்னா எனக்கு ஜென்ம சனி நடக்குது. அதை அதை நான் கவனிக்காம விட்டுட்டேன். எ- தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் பார்த்து பேசியிருப்பேன். சின்ன விஷயம் ஒரு மாசமா பார்க்காம பேசாமன்னு ரொம்ப பெருசாயிடுச்சு. எப்படி நான் இந்த இவ்வளோ வருஷம் பார்த்து பார்த்து நடந்தவ எப்படி இவ்வளோ பெரிய வார்த்தை பேசினேன், என்ன நடந்ததுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. இது விரிசல்லா முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் பயந்தே போயிட்டேன். எங்க என் வாழ்க்கையை தொலைச்சிருவேன்னு. உண்மையிலே கடவுள் இருக்காரு. உண்மையிலே நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன சொல்றது தெரியல. ஆனா உண்மையிலேயே எனக்கு கடவுள் எப்படி எனக்கு இந்த மாதிரி வந்து காப்பாத்தினதுல இந்த நிமிஷம் தான் அந்த சண்டை சரியாகி ஒண்ணுமே இல்ல. எப்படி கொண்டு வந்து விடுறாருன்னே தெரியல. உண்மையிலே பெரிய விஷயம். ஆனா என் மேல தப்பு இல்லை.
தப்பில்லைன்ட்டு தைரியமா நான் கேட்டேன். ஆனா அதுவே பெரிய பிரச்சனையாகி ஒரு மூணாவது ஆள் அவங்க என்னென்னவோ பேசி வெளியே வர வராகமுகி ஐயா என்னை எவ்வளோ காப்பாத்தி கொண்டு வந்துட்டார். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு, ரொம்ப நன்றி. ஆமா, ஐயாவை நினைச்சு ஐயா எனக்கு உதவி செய்யுங்க, என் கூட இருங்க, அவர் மனசுல இறக்கம் கொடுங்கன்னு கேட்டு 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 சிஸ்டர் ரொம்ப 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 நன்றி. இன்னைக்கு நான் உண்மையிலேயே இது ஆனந்த கண்ணீரா என்ன கண்ணீர் தெரியல, ஆனா மீறின ஒரு மிராக்கிள் இது. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
நன்றி சகோதரி, நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே அதெல்லாம் தாண்டி சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக தான் இருக்குது அப்படிங்கும் போது கேட்கவே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதாவது நான் என்ன என்ன சொல்கிறதுனா, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. அவரை நம்பி, கடவுளை நம்பி நம்ம எந்த ஒரு விஷயத்த நம்பிக்கையோடு நம்ம செய்கிறோமோ கண்டிப்பாக அதற்குண்டான பதில்ங்கிறத அவங்க கொடுத்தே தீருவாங்க. நீங்கள் சித்தரையாவை நம்பி, வராகி அன்னையை நம்பி நீங்கள் கேட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கேட்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம சகோதரி வீட்டில் அன்னையோட உருவம் எப்படி தெரியுதுங்கிறத பாருங்கள். இது வந்துட்டு இந்த குபேர விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து தீபம் வச்சுருக்காங்க. அந்த தீபத்தோட திரியில தான் வந்து ரெண்டு கண்ணு, அந்த மூக்கெல்லாம் வந்து குட்டியாக அப்படியே தெரியுது. பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு பெ பெருசு பண்ணி காமிக்கிறேன். அதை நீங்களே பாருங்கள் வராகி அன்னையோட முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், வராகி அன்னையோட கண் அப்படியே அக்யூரேட்டாக தெரியுது. நல்லா கண்ணை விரித்து பார்க்குறது நல்லாவே வந்து தெரியுது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்கள் கண்ணுக்கும் இது வராகி அன்னையோட முகம்தான், அந்த கண்ணு நல்லாவே தெரியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வராகி அன்னையை அவங்க டிராயிங் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் நானே வரைஞ்சது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் காமிங்கன்னு அவங்க அனுப்பியிருக்காங்க. அதையும் பாருங்கள். இந்த டிராயிங் தான் அந்த சிஸ்டர் வரைஞ்சிருக்காங்க. அப்படியே தத்ரூபமாக வராகி அன்னையை வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கும் போதே. இந்த டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு அவங்க டிராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த சத்தியநாராயண பூஜைங்கிறது என்ன மாதிரி காலகட்டத்தில் வந்து இதை கடைபிடிப்பாங்கன்னா, ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு இந்த இக்கட்டான சூழ்நிலை வரும். சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவாச்சு இந்த சத்தியநாராயண பூஜைங்கிறத கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து பண்ணுவாங்க. வருஷம் ஒரு முறையாச்சும் இதை செய்யறதுங்கிறது அந்த வருஷம் முழுக்க அந்த ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கும், எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் இருக்கும், நல்லா மேலும் மேலும் வளர்ச்சிக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற காரணத்தினால வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த சத்தியநாராயண பூஜைங்கிறது பண்ணுவாங்க. சிலர் வந்துட்டு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, எது செஞ்சாலும் ஒரு முன்னேற்றங்கிறத பார்க்க முடியல, எல்லாமே தடையாகுது, எல்லாமே பிளாக் ஆகி நிற்கிது அப்படிங்கும்போது டக்குன்னு இந்த சத்தியநாராயண பூஜையை பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா, அது எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். அப்படியே அந்த ஆப்போசிட்டாக அப்படியே ஒரு நல்ல விஷயம் நடக்கிறத கண்ணால் பார்க்க முடியும். இப்படி ஒரு மேஜிக் வந்து அந்த இடத்துல நடக்கும். இந்த சத்தியநாராயண விரதத்துக்கு வந்து அப்படி ஒரு மகிமை இருக்குது. கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த சத்தியநாராயண பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை எப்பெல்லாம் செய்வாங்கன்னா, மெயினாக இன்னைக்கு மாசி மகம் மாசி பௌர்ணமியில வந்துட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த நாளில் நீங்கள் என்ன கேட்டாலுமே சத்தியநாராயண பூஜைங்கிறது ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே தான் பண்ணுவாங்க.
ராத்திரி தூங்குறக்குள்ளையாச்சும் இந்த வழிபாடு வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக செய்யவே கூடாது. சரிங்களா? இது ரொம்ப பயபக்தியோட நம்பிக்கையோட செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஸ்ரீமன் நாராயணனே பெருமாளே பார்த்தீங்கன்னா என்னை நினச்சி யார் வந்து இந்த விரதம் இருந்து என்ன கேட்டாலும் நான் அப்படியே கொடுப்பேன் என்று கடவுளே அவர் வாய் மொழிந்த ஒரு விரதம் தான் இது. சரிங்களா? அதனால வந்து இதை நீங்கள் நம்பிக்கையோட செய்யணும். இந்த நாளில் வந்துட்டு பொதுவாக என்ன செய்வாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் இன்னைக்கு தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு ஏழு நான் காலையில் சாப்பிட்டுட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த விரதம்ங்கிறது எல்லாத்தினாலையும் இருக்க முடியாது. சிலருக்கெல்லாம் உடல் ரீதியான ப்ராப்ளம் இருக்கிறவங்க விரதம்ங்கிறது நீங்கள் இருக்க வேண்டாம், இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? அதாவது மதியத்துக்கு மேலேயாச்சும் நான் இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே வெறும் பால் பழம், ஃப்ரூட்ஸ் நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். பால் பழம் கண்டிப்பாக சாப்பிடணும். வெறும் வயிற்றோட சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து அந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. அடுத்த நாள் தான் வந்து சாப்பாடே எடுத்துப்பாங்க. இப்படி வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஏழு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு வாழை இலை வாங்கி அதில் பச்சரிசியை வந்து நிறச்சிக்கோங்க. நல்லா பச்சரிசியை பரப்பி விட்டு நல்லா நாராயணோட மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கணும். நமோ நாராயணாய நம. இதை வந்து இன்னைக்கு நாள் ஃபுல்லாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நாராயணான்னு சொன்னாலே நம்மளோட கர்மாவே அழியும்னு சொல்லுவாங்க. அத்தனை சக்தி இருக்குது. இந்த வாழை இலையில வந்துட்டு பச்சரிசியை நிரப்பி நீங்கள் எதுக்காக வேண்டி இந்த விரதம் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து அங்கே எழுதணும். அதாவது கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு பயங்கரமான ஒரு கடனில் இருக்குது, அது சரியானா போதும்னு நினைக்கிறவங்க அந்த அரிசியில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் கடன் அப்படிங்கிறத எழுதி கீழே த்ரீ சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு மேஜிக் நம்பர், அது வந்து காரியசித்தியன், அந்த நம்பரையும் வந்து எழுதணும். இன்றைக்கி இப்படி செய்யறனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். சில பேர் வந்துட்டு இன்றைக்கி நான் மிஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர், மறுபடியும் எப்போ செய்யறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். மறுபடியும் எப்போ செய்யலாம்னா இதை ஒரு ஒரு பௌர்ணமிலையும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் செய்ய விட்டவங்க அடுத்த பௌர்ணமியில் செய்யலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம், திங்கக்கிழமை செய்யலாம், வியாழக்கிழமை செய்யலாம், சனிக்கிழமை செய்யலாம். இந்த மாதிரி நாட்களில் இந்த சத்யநாராயண பூஜைங்கிறத நீங்கள் மறுபடியும் கூட நீங்கள் செய்யலாம். அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் விரதம் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை சாப்பிட்டு கூட நீங்கள் இந்த வழிபாடு பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இந்த நான்வெஜ் எல்லாம் இல்லாமல் சுத்தபத்தமாக நீங்கள் செஞ்சால் போதும். மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தான் இது செய்யணும். விரதம் இருக்கும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி பால் பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? ஏதாவது ஒரு நேரம் மட்டும் கூட உங்களால் முடிஞ்சதுன்னா அப்படி இருக்கலாம். மதியம் மதியத்துலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பூஜை முடிக்கிற மட்டும் கூட நீங்கள் விரதம் இருந்துட்டு நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயும் வந்து நீங்கள் செய்யலாம். வாழை இலை கிடைக்காதவங்க இந்த மாதிரி தட்டு வச்சு கூட நீங்கள் அரிசி பச்சரிசி எடுத்துக்கோங்க, அல்லது சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டு வச்சு கூட நீங்கள் எழுதி இப்படி உங்களுக்கு சும்மா செஞ்சு காமிச்சிருக்கேன் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி. அரிசி இப்படி தட்டில் வச்சு பரப்பி நீங்கள் கடன் எழுதி கீழே அந்த த்ரீ சிக்ஸ் ஃபைவ் அந்த நம்பரை வந்து எழுதி வந்து இப்படி வைங்க. நாள் முழுக்க நமோ நாராயணாய நம இதை சொல்லிகிட்டே இருங்க. என்ன நினச்சி நீங்கள் இந்த வித விரதத்தை இருக்கீங்களோ, என்ன நினச்சி கேட்குறீங்களோ கன்ஃபார்மாக நடக்குங்க. அத்தனை ஒரு சக்தி வந்துட்டு இன்றைய நாளுக்கு இருக்குது, இந்த பௌர்ணமிக்கு இருக்குது, நீங்கள் கும்புற இந்த வழிபாட்டுக்கு இருக்குது. சரிங்களா?
இன்றைக்கி இந்த வழிபாடு செஞ்சு முடித்தவங்க அடுத்த நாள் இந்த அரிசியை எடுத்து நீங்கள் ஏதாவது மாட்டுக்கு வந்து பசுமாட்டுக்கு வந்து நீங்கள் அன்னதானமாக கொடுக்கலாம், சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம், பறவைகளுக்கு வந்து போடலாம். பறவைகளுக்கு அதாவது மரத்தடியில் ஏதாவது போட்டு விட்டுருங்க. ஏன்னா அது அவங்க சாப்பிடும்போது நம்மளோட கர்மாக்கள் அழிஞ்சு நமக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களும் சரியாகி ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த பொருளை வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அந்த வாழை இலையும் கூட மாட்டுக்கே நீங்கள் சாப்பிட கொடுத்துடலாம். இவ்வளோ தாங்க இந்த விஷயம். சத்யநாராயணா பூஜைங்கிறது பயங்கரமான ஒரு பவர்ஃபுல், அதை விட்டுறாதீங்க. ஸோ என்ன அன்னன்னைக்கு நாளுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமெல்லாம் இருக்குது, இதெல்லாம் செய்கிறது மூலமாக பல நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ அப்டேட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். I think இது வந்து ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.